தமிழகத்தினுடைய ரிசல்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அகைன் தமிழகத்திலையும் ரிசல்ட் வரல. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை நம்ம ஏற்கனவே நிறைய முறை பேசியிருக்கோம். நான் கூட சொல்லியிருக்கேன். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நினைத்தது வந்து தமிழகத்தில் வந்து ஒரு 20-25% வாக்குகளை நினைத்தேன். அதே மாதிரி தொகுதிகளாக ஒரு 3-4 தொகுதிகளை நான் வந்து சீரியஸா வெல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கதா நினைச்சேன். அது எதுவுமே நடக்கல. நம்ம கையில அது இல்லவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா வந்து அது இப்படி ஒன்று நடப்பதிலும் ஆச்சரியம் இல்லை. அதாவது உள்ளுக்குள்ள வந்து இப்படி ரெண்டாதான் நமக்குள்ள இருக்கு. அதாவது நாம் ஒரு ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். நமக்கு வந்து எதுவுமே இல்லை. நமக்கு வந்து ஒரு வீழ்ச்சியிலிருந்து நம்ம வந்து ஒரு துவக்க புள்ளியா ஆரம்பிக்கிறோம். அதுல நம்ம வந்து தோல்விகளை சந்திச்சிருந்தாலும், ஆனா மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது அது வந்து நம்ம வந்து 23 தொகுதிகள்ல நிக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு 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 30 தொகுதியில நின்றுருக்கோம் அப்படின்னா அதனுடைய சதவீதம் இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் புரிதலா இருக்கே தவிர, இந்த இதுக்குள்ள நம்ம பர்ஃபார்ம் பண்றப்ப நம்ம போட்டிருக்கிற வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எவ்வளவு ஓட்டு அதுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்கிறது மிக முக்கியமாகுது. நீங்க Annamalai எடுத்துக்கிட்டீங்கன்னா, Annamalai வந்து ஒரு நம்பர் 2 ஆயிட்டாரு அந்த இடத்துல. நீங்க அதிமுக 1% வந்து தப்பிச்சிருச்சு, இல்லைன்னா அது கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கும். அதனுடைய நிலைமை அப்படி. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், இது அதை போல திருநெல்வேலி, இது மாதிரி எக்கச்சக்கமான பகுதிகள் ரொம்ப டாப் லேயர்ல வந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
மதுரை.
அதை வந்து கண்ணுக்கு முன்னால பாக்குறோம். கிட்டத்தட்ட இந்த தாமரையில் நின்றவர்களோடு சேர்த்து கிட்டத்தட்ட 12 இடத்துல இந்த கூட்டணி வந்து 2வது இடத்தை அடைந்திருக்கிறது. 20 இடங்களுக்கு மேல 3வது இடத்தை அடைந்திருக்கு. கிட்டத்தட்ட நான் வந்து அசம்பிளி வைஸ் செக் பண்றப்ப 30 தொகுதிகள்ல 30 to 40 assembly தொகுதிகள்ல 40ல இருந்து 25% வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட அந்த இடங்கள்ல 40 சட்டமன்ற தொகுதிகள்ல புஷ் பண்ணா ஜெயிச்சிடலாம். கட்சி அமைப்பு பலமும் ஒரு நல்ல திறமையான வேட்பாளர் இருந்தா இன்னைக்கு அசம்பிளி செக்மெண்ட்ல அந்த கட்சி வந்து 40 சட்டமன்ற எம்எல்ஏக்களை பெறுவதற்கான வாய்ப்போடு இருக்கு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 50 அதுக்கு மேல் கொண்ட தொகுதிகள்ல ஒரு கிட்டத்தட்ட 60 தொகுதி, 50 to 60 தொகுதி வரைக்கும் சட்டமன்ற தொகுதிகள் வரைக்கும் 20% கீழே போகாம இருக்கு. அப்ப ஒட்டு மொத்தமா ஒரு 50 தொகுதிக்கு இந்த கட்சி வந்து இறங்கி வேலை செய்தால் இன்று இருக்கிற நிலைமையிலேயே, கட்சியே வளர்க்காம இதே நிலைமையில சொல்றேன், இந்த நிலைமையிலேயே ஒரு தெளிவான வேட்பாளர்களை போட்டு முன்னேறுகிற போது அதிலிருந்து எம்எல்ஏக்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்போடு தான் மாறி இருக்கு. நீங்க வந்து bjp நம்ம நினைச்சது நடக்கலைங்கிறத விட அது கடந்த காலத்தை விட என்னவாக இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணணும். அதுதான் நான் வந்து ஒரு இது கூட போட்டிருந்தேன். நீங்க 98ல ஸ்டார்ட் பண்ணிச்சு சார் bjp யோட ஆட்டம் இங்க. நீங்க வந்து 98ல வந்து ஒரு 5-6% ஓட்டோட தொடங்குது. 5, 6, 7 அப்படி 6, 7 அப்படி துவங்குது. 99க்கு பிறகு 2001, 2004ல படிப்படியாக அதோட கிராஃப் கீழே இறங்குது. 2004ல அதிமுகவோடு bjp வைத்த கூட்டணியே தவறு என்பது அது வந்து வெளிப்படுது. ஏன்னா 98இல் தன்னுடைய ஆட்சியை கலைத்து மீண்டும் மறு ஆட்சிக்கு உட்படுத்திய செல்வி ஜெயலலிதா அதிமுகவோடு அப்ப 2004ல கூட்டணிக்கு போது மக்கள் அதை விரும்பல. அதே இன்னைக்கு வந்து எப்படி 40க்கு வருதோ அதே போல அன்னைக்கு கூட்டணி இருந்து நம்ம வாஷ் அவுட். 2019ல எப்படி வாஷ் அவுட் ஆனோமோ அதே போலதான் அன்னைக்கு ஆயிருக்கும். அப்ப தொடர்ச்சியா அந்த கிராஃப் என்ன ஆகுதுன்னா, 2004க்கு பிறகு பாஜகவிற்கு இங்க ஒரு பலமே இல்லை. அப்படியே 3.5 2.5 நோட்டா கட்சி இந்த அவமானத்தின் வழியாகவே அது கிடக்குது. இத்தனைக்கு 2009ல 18 தொகுதியில தனித்து எம்பிக்கு கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப பெற்ற வாக்கே 2.8% 2.6% தான். அப்ப வந்து பாருங்க, 99க்கு பிறகு 2001 இருந்து அட்லீஸ்ட் இன்னும் தீர்க்கமா 2004 இருந்து 2014 வரை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் யூபிஏ கவர்மெண்ட் உச்சத்துல இருந்த அந்த 10 ஆண்டுகள் Tamil Nadu டில இந்த கட்சி வளரவே இல்லை. அது வளர்ந்த நிலையிலிருந்து கிடைமட்டத்தில் விழுந்து விட்டது. அதுக்கு காரணம் என்ன? நம்முடைய மிக தவறான முடிவுகள். அன்னைக்கு இருந்த நிலைமை அப்படிதான். ஏன்னா ஆல் இந்தியால bjpக்கு வந்து பெரிய பலம் இல்லை. அப்ப இந்த கட்சி எப்ப வளர ஆரம்பிக்குதுன்னா modi யினுடைய எழுச்சிக்கு பிறகு, modi யினுடைய அந்த 2014 எழுச்சிக்கு பிறகு ஒரு உயிர் கிடைக்குது. அன்னைக்கு ஒரு கூட்டணி வைக்கிறோம். அந்த கூட்டணி வந்து தேமுதிக பாமக அன்னைக்கு பலமா இருக்கிறாங்க. அந்த கூட்டணியோடு சேர்ந்து ஒரு 18% ஓட்டு நம்ம எடுக்கிறோம். அதற்கு அப்புறம் இந்த கட்சி வந்து மிக வேகமாக பாய்ச்சல் எடுத்திருக்க வேண்டும். ஆனா எடுக்கல. ஏன்னா 2016ல நம்ம இன்னும் கொஞ்சம் பேக் ஃபுட் எடுக்கிறோம். நீங்க அதுக்கு அது அந்த என்டிஏ கூட்டணியை தொடர விடாமல் விட்டது தவறு. அப்ப நம்ம அந்த நிலையிலிருந்து அப்படி ஒண்ணு நடக்குது, அப்படியே ஸ்லோவா இருக்கு. அப்ப 98ல இருந்து இந்த கட்சி இந்த Tamil Nadu டில் வாங்காத வாக்குகளை தனித்து இந்த கட்சி வாங்காத வாக்குகளை முத முறையா 2024ல தான் எடுத்து. நீங்க வந்து பாத்தீங்கன்னா 6, 5% எடுத்து திரும்ப 2, 3 ஆகி நோட்டா கட்சியாக ஆகி அது திரும்ப 5 தாண்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த கட்சி ஒரு பாய்ச்சலுக்கு போய் அது 11.25% வாக்குகளை தனித்து பெறுகிறது. அது வந்து டபுள் டிஜிட்டுக்கு தனியா வந்துருச்சு. நீங்க வந்து விஜயகாந்த் வந்து ஒரு மிகப்பெரிய பிளேயர்னு சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய பிளேயரா உள்ள நுழைஞ்சாரு. விஜயகாந்த் எடுத்த வாக்குகள் என்ன? 40 பாராளுமன்ற தொகுதியிலும் தனித்து நின்று ஒரு 8% வாக்குகள் எடுத்தார். நம்ம வந்து இப்ப 23 பாராளுமன்ற தொகுதிகளில் நின்று 11.25% ஓட்டு எடுத்திருக்கோம். அப்பனா இந்த கட்சி 40லும் தனித்து நின்றால் அதனுடைய சதவீதங்கள் இன்னும் கொஞ்சம் பெருகுமா பெருகாது? அப்ப வந்து சதவீதங்கள் பெருகிறது எதுக்கு? சதவீதம் பெருகி என்னங்க பிரயோஜனம்? இதுல வந்து என்ன இதுல என்ன பெரிய சாதனை இருக்கு? நம்பர் வந்துச்சா? நம்பர் எப்படி வரும்? நம்ம இதாவது நீ வந்து நோட்டா கட்சி உனக்கு மரியாதையே இல்லை, உன்னோடு கூட்டணி வைத்துக் கொள்வதே எனக்கு நஷ்டம் அப்படின்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நோயாளியை போல ஒரு பலகீன இதுல இருக்கிற தள்ளி வச்ச மணி விளையாட வேணாம் ஓரமா உட்காரு என்று சொல்லுகிற குரல் இருக்கிற வரைக்கும் அப்ப நம்ம நிரூபிக்க வேண்டியது என்ன? என்னால ஓட முடியும், நான் பலமா இருக்கேன்னு காமிச்சாதானே. அப்ப இதை காட்டாமல் இத்தனை நாள் இருந்ததுல மட்டும்தான் நம்மளை வந்து இந்த நம்பர் மாத்த முடியாம போனதுக்கு காரணம். நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமை இருக்குல்ல, இதை வந்து மிகச் சரியாக கையாண்டால் 2014க்கு மேலான தவறுகளை செய்யாமல் இருந்தால் 2026லயும் ஒரு முக்கியமான பிளேயரா இருப்போம். 2029இல் பாஜகவிற்கான எம்பிக்களை தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு பெற முடியும்.
அதுல வந்து சந்தேகமே இல்லை. அப்ப வந்து நீங்க வந்து இது இப்ப ஒரு கட்சியை வந்து நீங்க அதுக்கான ஒரு நேரம் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு அந்த அது அது ஓடுறதுக்கான ஒரு ஓட்ட தடம் கொடுக்கணும்ல. நீங்க வந்து உங்களை உங்களோட வேல்யூ இப்ப இந்த கூட்ட இந்த இவ்வளவு ஓட்டு இருக்கு, இந்த ஓட்டை ஷிஃப்ட் பண்ண முடியும்னு இருந்தா சார் பரஸ்பர ஒப்பந்தமே அந்த இடத்துல வரும். அப்படியானால் இந்த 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 நாம் நினைத்தது நடக்கவில்லை என்பது ஒரு பக்கம். ஆனால் நீங்க வந்து இதை வந்து ஆய்வு முறையில பாத்தீங்கன்னா ஒரு BJP-யினுடைய தமிழக செயல்பாடுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா 98லிருந்து அந்த கட்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை முதன் முறையாக பாய்ச்சல்ல நிகழ்த்தி. அது வந்து நீங்க வந்து திரு Annamalai அவர்கள் தலைவராகி இந்த 2 வருடத்துல அதை செஞ்சு காமிச்சிருக்காரு. அதுல வந்து அது வந்து தோல்வி கிடையாது. அது வந்து நீங்க வந்து இது நம்ம தோல்வின்னு சொல்லி பேசிலாம் பிரயோஜனம் இல்லை. modi யே பிரதமர் அவர்களே நேற்று வந்து அந்த இதுல அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்காரு. அதாவது Tamil Nadu டில் வந்து நாங்க வந்து எங்களுக்கு இந்த கேண்டிடேட் போடவே ஆள் கிடையாது, நாங்க அப்படி கிடந்தோம். ஆனா அங்க நாங்க தனித்து நிக்க முடியும்னு நினைச்சோம். எங்க கூட்டணிகள் அதுக்காக உதவி செய்தாங்க. நல்ல ரிமார்க்கபிள், நம்ம வந்து முக்கியமான சதவீதத்தை எடுத்திருக்கோம். இது வந்து எதிர்காலத்தில் எங்களுக்கு ஒரு புத்தொழியை பாய்த்துகிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. அதை வந்து bjp அபிஷியல் ஹேண்டில்ல டாப் இந்தியா அளவுல இருக்கக்கூடிய ஹேண்டில் தனியா எடுத்து போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். அது வந்து பிற மாநிலத்தெல்லாம் சொல்றதெல்லாம் பொத்தா போட்டு இதை மட்டும் தனியா போட்டிருந்தாங்க. என்ன காரணம்னா bjp வந்து கேரளால அக்கௌண்ட் ஓபன் பண்ணியாச்சு, Tamil Nadu ல அதோட அக்கௌண்ட் பிரம்மாண்டமா ஓபன் ஆக போகுதுங்கிறது தெரியுது இல்ல சதவீதத்துல.
இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் கூட ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டியிட்டு இருந்தா ஒரு 20 இடத்துல 22 இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு 11 இடத்துல அதிமுக வந்து 3வது இடத்துக்கு போயிருக்கு. ஒரு 2 இடத்துலயும் 3 இடத்துலயும் பாத்தீங்கன்னா 4வது இடத்துக்கு கூட போயிருக்கு. சோ இந்த இடத்துல எல்லாம் 2வது இடமா வந்திருக்கிறது பாஜகவா தான் இருக்குது. சோ இப்ப வந்து கூட்டணியா இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, இதை வந்து எப்படி பாக்குறீங்க? இந்த அரித்தமெட்டிக் வந்து ஒர்க் ஆகுமா?
இல்ல சார், நான் வந்து இல்ல அதான் நான் வந்து ரொம்ப ஆரம்பத்திலிருந்து நான் வந்து ரொம்ப தெளிவா சொல்றேன். நீங்க இந்த கூட்டணி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஆழமா நம்மளே இதுலயே பேசியிருக்கோம், ரொம்ப தீர்க்கமா பேசியிருக்கோம்.
பேசு.
அதாவது சார், 1 1 கூட்டுனா 2. இது வந்து ஒரு மேக்ஸ். இது வந்து இயல்பு தான், யதார்த்தமும் கூட. ஆனா அரசியல்ல அப்படி கிடையாது என்னைக்குமே. 1 1 11 கூட ஆகும் சில சமயம். சில சமயம் 1 1 கழிஞ்சுக்கிட்டு 0வா கூட ஆயிடும். அதனால 1 1 2ன்னு சொல்றதே அபத்தம். நீங்க வந்து வந்த வாக்குகளை கூட்டி பார்த்து கூட்டுனா வந்துருதுன்னு சொல்றது ஒரு மடத்தனமான அரசியல் புள்ளி. முதல்ல அரசியல்ல வந்து கட்சிகளுக்குள்ள கூட்டணிக்கு ஒரு கெமிஸ்ட்ரி தேவை. திமுக கூட்டணியை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க வந்து அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு பொது புள்ளி modi எதிர்ப்பா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், எக்கச்சக்கமான திட்டங்கள் இருக்கு, எக்கச்சக்கமான நோக்கங்கள் இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் அந்த கூட்டணிகள் வந்து எப்படி பொருந்தி போறாங்கன்னு பாருங்க. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர நம்பிக்கை, உண்மை, நேர்மையை கவனிங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து 1% 1.5% ஓட்டு எடுக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் கூட அவர் ஒரு மண்டல மாநாடு நடத்துகிறார் என்றால் அந்த கூட்டத்தில் முதல்வரே போய் கலந்து கொள்கிறார். நீங்க வந்து காங்கிரஸ் வந்து போய் கலந்து கொள்கிறது. நீங்க இவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்குள்ள அவ்வளவு பகைமை இருக்கு, ஒவ்வொருத்தரும் மாற்றி இவர்கள் கட்சி வளரக்கூடாது என்ற அழுத்தங்கள் என்னென்ன ஒரு கட்சி ஒரு அரசியல் இருக்குமோ, பிரச்சனைகள் இருக்குமோ, அத்தனை பிரச்சனைகளும் அவங்களுக்குள்ளேயும் இருக்கு.
அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு மொமெண்டம்குள்ள அவங்க வந்து ஒன்னாகுறாங்க. அப்ப வந்து இதை போன்ற கட்சிகளுக்குள்ள ஒரு பரஸ்பரமான நம்பிக்கை வேணும். நான் வந்து எந்த நேரமும் உன்னுடைய கழுத்தை அறுத்து விடுவேன்னு, அது மட்டும் இல்லாம உன்னுடைய இடத்தை நான் தரமாட்டேன், உன்னுடைய காங்கிரஸ் வந்து அகில இந்தியால ஜெயிக்க போவாதுன்னு திமுகவுக்கு தெரியாதா? நல்லா தெரியும் அவங்களுக்கு. நீங்க அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து இனிமேட்டு எழவே எழவாது, Tamil Nadu ல அவங்க தனிச்சு நின்னா அவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்று தெரியாதா? தனிச்சு நின்னா அவங்க 3% ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு bjp வந்து 11% ஓட்டு. அப்ப வந்து அது ஏன் வந்து அவங்க அதை செய்யறாங்க அப்படின்னா, இங்க வந்து ஒரு கூட்டணி வைத்திருக்க வேண்டிய இந்த கூட்டணியை மக்கள் விரும்புகிறார்கள், அதுதான் தன்னுடைய பலம் தெரிஞ்சு அந்த கூட்டணியே அவர் கைவிட மாட்டார் சார். ஆனால் இதே வந்து அதிமுக என்ன செய்தது? அதிமுக இப்படியா நடந்துக்கிட்டாங்க? அதிமுக அப்படி நடந்துக்கல. அதிமுக என்ன செய்யறாங்க? bjp யால் நாங்கள் தோற்றோம், bjp யால் சிறுபான்மையினர் வாக்குகள் வரவில்லை, bjp வந்து ஒரு நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டிய வெட்டி சுமை. அப்ப வந்து உங்களை எவ்வளவு வீக்கன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அவங்க வந்து டபுள் டிஜிட் நான் சீட்டு தருவாங்களா? இதே வெற்றி வரும்னு சொல்றாங்களா? யாருக்கு அந்த வெற்றி வரும்? உங்களுக்கு 10 சீட்டு, உங்களுக்கு 15 சீட்டு கொடுத்துருவாங்களா? பாஜக கொடுக்க மாட்டாங்க. அது எப்ப கொடுப்பாங்க? அதுக்கு நீங்க நம்பர், அதாவது விஜயகாந்த் வந்து 2011ல 41 சட்டமன்ற தொகுதிகளை வந்து செல்வி ஜெயலலிதாவிடம் வந்து பெற்றார். அந்த 41 சீட்டு அவங்க வந்து சும்மா கொடுத்தாங்களா? விஜயகாந்த் 41க்கு தகுதியானவரா? அவர் என்ன பண்ணாரு? 8, 10 அவர் தொடர்ச்சியாக சதவீதங்களை வாங்குறாரு. 2006, 2009 தேர்தல்ல அவர் வாங்கிய சதவீதங்களாலும் அவர் வாங்கிய வாக்குகளாலும் அதிமுக தோல்வியை கண்டது. இதை வந்து சோ வந்து கன்வின்ஸ் பண்ணார் செல்வி ஜெயலலிதாவிடம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக பலமான கூட்டணி வைத்திருக்கிறது. பலமான கூட்டணி வந்து பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக்ல இருக்கு. அப்ப நீங்க வந்து பல சமரசங்களை வைத்து ஒரு கூட்டணி வைக்க வேண்டும், அந்த கூட்டணிக்கு இவ்வளவு தொகுதிகளை தர வேண்டுங்கிறாங்க. விஜயகாந்த் வந்து அந்த சதவீதங்களை வாங்கலைன்னா விஜயகாந்த் ஜெயலலிதாட்ட என்ன செஞ்சிருக்க முடியும்? இதயத்தில் இடம் தருகிறேன், நீ வந்து பிரச்சாரம் பண்ணுன்னு சீமான போல பிரச்சாரம் பண்ண வச்சிருப்பாங்க. இல்லைன்னா நீ விலகிக்கே என்ன ஆதரிச்சு ஒரு அறிக்கை கொடுன்னு சொல்லுவாங்க. bjp அதானே இவங்க கடந்த காலந்தோறும் சொன்னாங்க. என்ன இப்ப திமுகவை தோக்கடிக்கணும், நீங்க வந்து எதுக்கு இப்ப தேவையில்லாம அங்க போறீங்க, அமைதியா இருங்கன்னு தான் சொல்லுவாங்க. 5 சீட்டு வாங்கிக்க, மேல மேற்கொண்டு 2 சீட்டு வாங்கிக்கன்னு சொல்லி 7 சீட்டு வாங்கிட்டா 7 சீட்ல எப்படி நீங்க 11% ஓட்டு எடுப்பீங்க? 7 சீட்ல 2.5% ஓட்டு எடுப்பீங்க, இல்லைன்னா 3.5% ஓட்டு எடுப்பீங்க. 7 சீட்லயும் நிக்க வச்சு உங்களை தோக்கடிச்சிட போறாங்க. ஏன்னா உங்க அரித்மெட்டிக்ல வந்து ஒன்னும் அவங்களோட வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பே இல்லை. 2004 அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி. 2019 ஒரு பலமான கூட்டணி அதிமுக, பாஜக, பாமக எல்லாரும் தான் இருக்காங்க, தேமுதிக எல்லாரும் தான் இருக்காங்க. அந்த கூட்டணி என்னாச்சு? கோயம்புத்தூர்ல போன்ற இவர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் 2014 மும்முனையில் வாங்கிய வாக்குகளை விட குறைவாகத்தானே வாங்கினாரு. அப்ப அதிமுக வாக்குகள் எங்க? அப்பனா ஒன்னும் ஒன்னும் சேர்றப்ப 2 அல்ல. அங்க வந்து கூட்டணிக்கு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு. அந்த வாக்காளர்கள் மனநிலையில என்ன இருக்குன்னு தெரியாது. நீங்க வந்து மாற்றத்துக்காக ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க சார். ஒரு ஃபேக்டர் நம்ம ஏத்துக்கணும். நீங்க வந்து இந்த தேர்தலில் நடந்ததை நான் சொல்றேன் பாருங்க. சீமான் வந்து 8% ஓட்டு வாங்குறாரு. நீங்க நாளைக்கு 2026க்குள்ள விஜய் அரசியலுக்கு வர போறேங்கிறாரு. நீங்க இந்த நேரத்தில் வந்து உங்களை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்றால், நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்கன்னா மக்கள் வந்து திமுக அதிமுகவை வெறுக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி bjp க்கு போட்ட ஓட்டு 2 கட்சியில இருந்து வந்திருக்குல்ல சார். நீங்க 2 கட்சியும் தன்னுடைய வாக்குகளை இழந்திருக்கு. 2019ல வாங்கின அந்த 2021ல வாங்கின வாக்குகளை, சட்டமன்றத்துல வாங்கின வாக்குகளை 2 கட்சியுமே இழந்திருக்கு. அப்ப எங்க அந்த அந்த இழந்த ஓட்டு எங்க போயிருக்கு? அந்த இழந்த ஓட்டு bjp தானே வந்திருக்கு. மாற்றத்தை விரும்புபவர்கள் இன்னொரு பிளாட்ஃபார்மை எதிர்பார்க்கலாம்.
அந்த பிளாட்ஃபார்ம் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அதெல்லாம் வேணாம், நீ இந்த பிளாட்ஃபார்ம்லயே நில்லு, இது ஒழிந்து அழிந்தாலும் பரவாயில்ல, புது பிளாட்ஃபார்மை யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போட்டுங்கிறீங்க. நீங்க வந்து இந்த தேர்தலில் மட்டும் bjp தனித்து நிற்கவில்லை என்றால், நான் சொல்றேன் பாருங்க, இந்த தேர்தலை மட்டும் bjp தனிச்சு நிற்கலைன்னா அது வந்து கூட்டணிக்கு போயிருந்தாலும் அது தோற்று இருக்கும். அது அடுத்து இதே இன்னைக்கு என்ன ரிசல்ட்டோ இதான் ரிசல்ட். அதுக்கு மேல அதுல ஏதாச்சும் சில தொகுதிகள் ஜெயிக்கிறாங்கன்னா அது அதிமுக வென்று இருக்கும், அவ்வளவுதான் நடந்திருக்கும். அதுக்கு மேல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து சீமான் இன்னைக்கு வாங்கியிருக்காருல ஒரு 8% வாக்கு, அவர் வந்து நம்ம கூட்டணிக்கு போயிருந்தாலும் ஒரு 12% வாக்குகளை பெற்றிருப்பார் என்னுடைய கணிப்பு. அதே போல விஜய் வந்து நிம்மதியாக வருவார். இன்னைக்கு பாஜக தன்னுடைய ஒரு பலமான ஒரு இளைய தலைவரை முன்னிறுத்தி அது வந்து modi யை முன்னிறுத்தினா கூட Tamil Nadu ல அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு Annamalai ரீச் ஆயிருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து அதுக்குள்ள ஒரு பிளேயரா இருக்காரு. அதனால இன்னைக்கு விஜய் உள்ள வர்றதுல கூட ஒரு இருப்புல கூட ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா என்ன காரணம், உள்ள வர்றப்ப நீங்க வந்து ஒரு பலம் இந்த மாதிரியான புதிய உங்களை தன்னை தக்க வைத்துக் கொண்டவர்களோடு சேர்ந்து போராட வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குல்ல. அப்படி வரலைன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மிக எளிமையாக வந்திருக்கும் 2026. அப்ப நீங்க வந்து உங்க அப்ப கட்சியை எப்பதான் வளர்க்கறது? அப்ப 2029 இன்னைக்கு நம்ம செய்ய போற தவறுகளால முட்டையாயிருக்கும். ஏன்னா நம்ம சொன்னோம்ல சார், 2004ல அதிமுகவோட போன கூட்டணி 10 வருடம் கிடப்பில் போட்டிருந்தது பாஜக. 98க்கு அப்புறம் அன்னைக்கு இருந்த இந்துத்துவ அலை தமிழகத்துல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பேரலை சார். அன்னைக்கு 98 99ல Tamil Nadu ல இருந்த இந்துத்துவ அலை இன்னைய வரைக்கும் வரவே இல்லை. இன்னைய வரைக்கும் அந்த மொமெண்டம் கிரியேட் பண்ண முடியல. அன்னைக்கு அவ்வளவு பெரிய அலை. நீங்க 2001ல சட்டமன்ற எலெக்ஷன்ல அண்ணா திமுக பாஜக கூட்டணியில திரு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தையே விஸ்வ இந்து பரிஷத் மேடையில மதுரையில துவங்குறது போலலாம் இருந்துச்சு அன்னைக்கு நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிலைமையெல்லாம் கம்மியா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? தவறான முடிவுகள் தான். நீங்க வந்து சில நேரங்கள்ல கசப்பு மருந்தை உட்கொண்டால் மட்டும்தான் எந்திரிச்சு வேகமா ஓட முடியும். கூட்டணி வைத்திருந்த நீங்க வந்து அதிமுக வந்து ஏதோ செல்வி ஜெயலலிதாவின் தலைமையில் இருப்பது போலவே நினைத்து கொண்டு பேசினா தப்பு. அன்னைக்கே நமக்கு அவங்களால சீட்டு ஜெயிச்சு கொடுக்க முடியல. ஏன்னா அந்த அந்த இயல்பிலேயே வந்து அது வந்து அந்த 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 வாக்குகள் வந்து அப்படி பரஸ்பரமா போய் அது வெற்றியை நோக்கி நகர மாட்டுது. நீங்க வந்து 2014லயே நம்ம 2 சீட்டு ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா மிக முக்கியமான எல்லாம் பார்க்க தவறாங்க. அன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்துச்சா முதல்ல? அன்னைக்கு திமுக தனிச்சு நின்னுச்சு. அன்னைக்கு வந்து அதிமுக தனிச்சு நின்னுச்சு, காங்கிரஸ் தனிச்சு நின்னுச்சு. அப்ப அந்த நிலைமையில வந்து நம்ம கன்னியாகுமரியில ஜெயிக்கிறதோ இல்ல தருமபுரியில ஜெயிச்சதோ ஒரு யதார்த்தம் இருந்துச்சு. அன்னைக்கு modi யோட மொமெண்டம் வேற. 2019க்கு மேல modi எதிர்ப்புன்னு ஒண்ணு இவங்க வந்து ஆர்டிபிஷியலா உருவாக்கி வச்சிருக்காங்க. எங்க திரும்பினாலும் ஆன்டி சென்டர், 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் காங்கிரஸ் திமுக பலமான கூட்டணியை வைத்திருக்க போது இங்க வந்து கூட்டணியை கலைக்காம ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி ஒரு வருஷமா இந்த கூட்டணி பரஸ்பரமா திமுக கூட்டணி போல இருந்திருந்தா இவங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. அப்படி இல்லையே அந்த கூட்டணி.
பிஜேபிக்கு அதற்கான சிங்க பங்கு கிடைக்காது, கூட்டணியிலும் மரியாதை இருக்காது, கூட்டணிக்குள்ளும் பரஸ்பரம் இருக்காது. அப்புறம் எப்படி அந்த கூட்டணி ஜெயிக்கும்னு நம்புறாங்க? அது வந்து நம்மளோட ஆசை. அதாவது திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த வேண்டும் என்பது ஆசை, நல்ல ஆசை, அதுதான் நோக்கமும் கூட. ஆனா அதற்கான இது, அதற்கான நியாயங்கள் அங்க இல்லையே, அதற்கான பலம் அங்க இல்லையே. நீங்க வந்து அதிமுக எவ்வளவு வீக்கா இருக்குன்னு நீங்க பாத்துட்டோம்ல சார். என்ன சார், தென் Chennai எல்லாம் டெபாசிட் போகுது, அவங்க 5-6 தொகுதியில டெபாசிட் போயிட்டாங்க, எத்தனை இடத்துல 3வது போயாச்சு. கோயம்புத்தூர் வந்து அதிமுகவினுடைய கோட்டைன்னு சொன்னாங்க, 1% 2% ஓட்டு குறைந்தா டெபாசிட் போயிருக்கும் போல. தன்னுடைய வாக்குகளை நேரடியாக உதயசூரியனுக்கு மாத்தி கொடுக்குற அளவுக்கு இருக்கிறாங்க Annamalai மேல வெறுப்புல. நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து அவங்க எவ்வளவு பெரிய பிளேயரா இருந்தாங்கன்னு எவ்வளவு சார், 35 தொகுதியோ 34 தொகுதியோ தனிச்சு நிக்கிறாரு சார் அதிமுக. நீங்க வந்து பாருங்க, 2019 அவங்க வந்து ரொம்ப கம்மியான தொகுதியில் நின்னாங்க. 20 தொகுதிக்குள்ளதான் நின்னாங்க, 23 அந்த மாதிரி தொகுதிக்குள்ளதான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். 20, 23 அந்த மாதிரி தொகுதி. அந்த தொகுதியில் நின்று அவர்கள் 19% 18% ஓட்டு எடுத்தாங்க 2019. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அப்ப அவங்க எவ்வளவு ஓட்டு தெரியுமா எடுத்துருக்கணும் நியாயப்படி? அவங்க 30% ஓட்டுகளை வாக்குகளை பெற்றிருக்கணும். நீங்க வந்து தந்தி டிவியில கிடைச்ச அந்த ஒரு டிவியில கடைசியா ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க, 33% வாக்குகள்லாம் எடப்பாடி எடுப்பார்லாம் சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்பயே நினைச்சேன், என்ன இது இப்படி போட்டு அதுல வந்து நீங்க வந்து எப்படி எடுக்க முடியும் அந்த வாக்குகளை? அப்ப அந்த நீ வந்து 35 தொகுதியில தனிச்சு நின்று நீ வந்து 40, நீங்க வந்து 40 தொகுதியில தனித்து நின்றாரு செல்வி ஜெயலலிதா, 44% வாக்குகளை பெற்றார். செல்வி ஜெயலலிதா நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள முடிகிறது, அந்த நிலைமைக்கு நீங்க எடுக்க முடியாது. ஆனா 30% வாக்குகளை வாங்கணும்ல சார். நீ 2021 வாங்கின 33% வாக்கையே திரும்ப வாங்கலையா? அதுக்கான காரணம் என்ன? அப்பனா அந்த வாக்குக்குள்ளேயே பாமக வாக்கும் பாஜக வாக்கும் இருக்குங்கிறதான யதார்த்தம். மக்கள் வந்து ஒன்னை ஏத்துக்கல அங்க ஏத்துருக்கான்னு தானே அர்த்தம். அந்த கூட்டணியை நீங்கள் மதிக்கவில்லை. அது இப்ப புரியுது இல்ல? இப்ப வந்து இந்த 11 23 கூட்டா 33 வருதுன்னு சொல்ல தெரியுது இல்ல? அப்பனா அந்த 33க்குள்ள இந்த 11 இருக்குல்ல, இருந்திருக்குல்ல. ஆனா அந்த 11க்கான மரியாதை கிடைத்ததா? 8 11க்கான மரியாதை எவ்வளவு? நீ வந்து 10 அன்னைக்கு நீ 10-12 சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தா அந்த டீலுக்கு போயிருந்திருக்கலாம். அப்ப அவங்க இதை என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அப்ப வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதுக்குள்ள இருக்கு சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு கூட்டணி வந்து தவறல்ல. நமக்கு வந்து ஒரு கூட்டணி தேவை என்பது உண்மை. அதற்கு பாஜகவினுடைய சிங்க பங்கு எங்கே? பாஜக 5 தொகுதி வாங்கிட்டு 2.5% ஓட்டை வாங்கிட்டு ஜெயிக்கிறதுல என்ன லாபம் இருக்கு? அதுல யார்கிட்ட போய் ஜெயிக்க போறீங்க? அந்த வெற்றியும் வரப்போறது இல்ல. அப்ப திரும்ப வந்து நான் பாஜகவால் தோற்றோம், பாஜகவால் சிறுபான்மை வாக்குகள் வரவில்லை, எங்கள் கட்சியை பாஜக கபலீகரம் செய்து விட்டதுன்னு பேச்சை கேட்கறதுக்காக கூட்டணி வைக்கணுமா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் அதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்னன்னா, 2014 பாமக தேமுதிக பாஜக கூட்டணி என்டிஏ என்று உருவானுச்சுல, அந்த கூட்டணி வந்து கண்டினியூ ஆகியிருந்து 2016 போட்டிட்டு இருந்தால் அன்றைய அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. அன்னைக்கே திமுக தான் ஆட்சிக்கு வந்திருக்கும். தமிழக அரசியல் களமே மாறி இருந்திருக்கும். அதை செய்யல. அவங்க வந்து செல்வி வெளிப்படையாக செல்வி ஜெயலலிதாவுக்காக விட்டு கொடுத்தாங்க. அது வந்து ஓப்பன் ஸ்பீச் வெங்கையா நாயுடு ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப கம்மியான மார்ஜின்ல சண்டை நடக்குது, இந்த நான் ஜெயிச்சா நீங்கள் வெற்றி பெறுவது போல, அதனால நீங்க வந்து இதுல இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனாலேயே தான் அவங்க அந்த கூட்டணியை அமைக்கல, அந்த கூட்டணியை விலக்கிக்கிட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. நடந்தது நடந்து போச்சு. இன்று திரும்ப வந்து bjpக்கு ஒரு பொற்காலமான எழுச்சி வந்திருக்கு. இந்த என்டிஏ கூட்டணியை அப்படியே தொடர்ந்து கொண்டு போகணும். இன்னைக்கு இருக்கிற என்டிஏவை நீங்க வந்து மத்த அதிமுகவை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய கருத்து. அந்த கூட்டணியெல்லாம் பத்தி நடந்தது நடந்து போச்சு, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து இன்னொரு இன்னைக்கு இது வந்து ஜூன் மாசம் 2025 டிசம்பர் வரைக்குமான நேரம் இருக்கு. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் நேரம் இருக்கு. இந்த 1.5 ஆண்டுகள் அமைப்பு பலத்தை பெருக்குவது, எம்எல்ஏ எந்த எந்த தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறோம்னு பார்த்து ஒரு 50-60 தொகுதிகளுக்கு மேல கான்சென்ட்ரேஷன் பண்ணி இந்த தொகுதிகளில் இறங்கி வேலை செய்வது, 100 தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளரை போடுவதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது, வேட்பாளர்களை அடையாளம் காணுவது, இதை வந்து ஒரு தவம் போல 1.5 வருஷம் செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 2025 டிசம்பருக்கு மேல உருவாகிற அலையை, திமுகவுக்கு எதிர்ப்பலை எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட வியூகங்களை வகுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அப்ப பாத்துக்க போறோம். இப்ப அதை பத்தி எல்லாம் பேச்சுக்கே வேலை இல்லை. இப்ப கூட்டணி அது வந்து வேலுமணி அவர்களோட அபிலாஷையா இருந்தாலும் சரிதான், அது வந்து அதிமுகவோட பல பேரோட பாஜகவோட பல பேரோட விருப்பங்கள் நோக்கங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம், அது எல்லாம் விவாதிக்கத்தக்கதுதான், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கட்சியினுடைய கோலாக இது மட்டும்தான் இருக்க வேண்டும். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு ஒரு பெரிய பலமும் கிரியேட் ஆயிருக்கு. இதை வந்து திரும்ப வந்து அது மாதிரி என்ன போட்டுடை தாண்டின்னு மாதிரி இல்லாம அதை வந்து பயன்படுத்தினாங்கன்னா உண்மையிலேயே 26, 29 பாஜகவிற்கான அருமையான காலம். திரு Annamalai அவர்கள் ரொம்ப அழகா சொன்னார். அந்த ஒடிசால வந்து எப்படி நம்ம படிப்படியாக முன்னேறி சில நேரங்கள்ல கூட்டணியை கூட தவிர்த்து இன்னைக்கு ஆட்சியே பிடிச்சிருக்கோம்னு சொன்னார். அப்ப இதை போல ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு. அதே போல 26இல் கூட்டணி மந்திரி சபை அமையுங்கிறதையும் ரொம்ப அழுத்தமா ஆழமா Annamalai தான் சொல்றாரு. அது உண்மை. அதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. கர்நாடகா, மகாராஷ்டிரா போல Tamil Nadu களத்தில் மாறுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அதை நோக்கி மட்டும் கவனம் செலுத்துவதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே லாபம். மற்றபடி இப்படி கூட்டணி வந்தா அப்படி இப்படி கூட்டணி வந்தா எல்லாமே இருக்கும். இதை எல்லாத்தையும் விட எளிமையா ஒண்ணு சொல்றேன், திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிருந்தாலே போதுமே.
இல்ல, இப்போ வெளிவந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல குறிப்பா பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா நீங்க வந்து நாம் தமிழரை வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க பாத்தீங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த வாக்கு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. யாரோடையும் கூட்டணியே வைக்கிறது இல்ல. 50% வந்து ஆண்களுக்கும் 50% வந்து பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. முக்கியமா ஓட்டுக்கு காசு கொடுக்காம இந்த பர்சன்டேஜ் வாங்குறாங்க. சோ அவருடைய வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாம் தமிழருடைய வளர்ச்சி வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சி இல்ல சார். அதோட பிரச்சனை என்ன, நாம் தமிழருடைய இது என்ன அப்படின்னா, நீங்க வந்து bjp செய்ய தவறிய இடத்துல அவங்க எழுந்து வந்துட்டு இருக்காங்க.
இல்ல, ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த 1% 2% இருந்து இன்னைக்கு 8% வராங்க. சோ இது என்ன சொல்லுது அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள் இளைஞர்கள் வந்து நிறைய பேர் அவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இல்ல சார், அது அதான் இல்ல நிச்சயமா இருக்கு. அதான் சார் ரொம்ப அது வந்து ரொம்ப சுலபமானது. நீங்க வந்து எப்ப நாம் தமிழர் வளர ஆரம்பிச்சிச்சு, நாம் தமிழர் 2014 1% வாக்கெடுத்தாங்க. அந்த கட்சி இனிமே வளர போறதுன்னு நிலைமை இருந்துச்சு. எப்ப அவங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா, திரு கருணாநிதியும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இல்லாத களத்தில் ஒரு புதிய பிளேயருக்கான வாய்ப்பு திறக்குது.
அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அதிமுக தன்னுடைய ஹோல்டு பண்ணி வச்சிருந்த வாக்குகள்ல ஒரு பிளவு வருது. செல்வி ஜெயலலிதா 2009ல இருந்து ஈழத்தில் அவருக்கு இருக்க பார்வை மாறியது. இதே சீமான் அவர்கள் வந்து 2014ல வந்து செல்வி ஜெயலலிதாவை ஆதரித்தாரா இல்லையா? மெனக்கெட்டு அந்த தேர்தலில் அவர் பேசின ஸ்பீச்சே இருக்கே, ஆன்டி காங்கிரஸா பேசின பேச்சு இருக்கு. 2011ல தமிழகம் முழுக்க திமுகவை ஆதரித்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பிரச்சாரம் பண்ணார். அப்ப வந்து திமுக சீமானுக்கு நிகழ்ந்தது என்னவென்றால், அதிமுகவில் வந்து மெனக்கெட்டு 2009க்கு மேல் இளைஞர்கள் வந்து ஈழம்ங்கிற பார்வையோட ஒரு தரப்பு வந்து செல்வி ஜெயலலிதாவை ஆதரித்தார். நீங்க வந்து அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த மாணவர்கள் போராட்டம்லாம் மிகப்பெரிய அளவுக்கு 2011 ஜெயிச்சு வந்த பிறகு எல்லா இடத்துலயும் நடந்துச்சு.
பண்ணாங்க.
அந்த போராட்டங்களோட கமல்லாம் கூட அதை ஆதரிச்சார். விஸ்வரூபம் படம்லாம் வந்த சமயம் 2014ல modi பதவியேற்புக்கு செல்வி ஜெயலலிதா நான் ஏன் கலந்துக்கலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதனுடைய காரணம் என்னவென்றால், ராஜபக்சே வருகிறார், இலங்கை எதிரி நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம், அந்த இடத்துல ராஜபக்சே வருவதனால் நான் அந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உண்மையா பொய்யா அதுக்கு வேற கணக்கு கூட இருக்கலாம். ஆனா அந்த தன்னை வந்து செல்வி ஜெயலலிதா எப்படி உருவாக்கிக்கிட்டு வந்தாங்கிறத கவனிக்கணும். அப்ப வந்து அதிமுகக்குள்ள ஒரு சாஃப்ட் ஈழம் ஓட்டு இருந்துச்சு, ஒரு சாஃப்ட் தமிழ் தேசிய வாக்கு இருந்துச்சு. அதிமுக வந்து வெறுமனே அது தனியா திமுக போல திராவிட கொள்கைகளால் உள்ள கட்சி இல்லை. செல்வி ஜெயலலிதாவினுடைய பிம்பம் எப்படி வளர்ந்திருக்குன்னா, அதுக்குள்ள ஒரு சாஃப்ட் இந்துத்துவா இருக்கு, ஒரு சாஃப்ட் தமிழ் தேசியம் 2009க்கு மேல உருவாயிருக்கு. அதுக்கு மேல திராவிட ஆதரவாளர்களுக்கு திராவிடங்கிற அந்த கட்சி அமைப்பு அண்ணா அந்த பேரினுடைய பிம்பத்துல அவங்க தேங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் இருக்கு. எக்கச்சக்கமான உதிரி பிம்பங்களால் உருவான தன்னை வந்து அதுல மெருகேற்றி கொண்டு அதற்கு முழு முகமாக தன்னை மாற்றிக்கொண்டவர் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்ப அவருடைய மரணத்திற்கு பிறகு அதிமுக வாக்குகள்ல ஒரு சிதறல் வருது. அதுல கரிஷ்மாட்டிக் லீடர் இல்லாம சாதிய தலைமைகள் போல உருவாகிறதுனால அதுக்குள்ள ஒரு பிளவு வருது. அப்ப வந்து நிறைய எண்ணிக்கை சிறிய சமூகங்களும் எக்கச்சக்கமான அடையாளம் இல்லாத உதிரி சமூகங்களும் நீங்க வந்து அதிமுகவுக்கு வாக்களிச்சுட்டு இருந்தவங்க வந்து புதிதாக அதிமுக எழக்கூடிய ஒன்றை வந்து அவங்களால ஏத்துக்க முடியாம அவங்க வெளியில வராங்க. அதை வெளியில வர்றவங்களை இந்தியா முழுக்க இப்படிப்பட்ட நபர்களை வந்து ரிசீவ் பண்ண கட்சி பாஜக தான். நீங்க வந்து ஒரு விஸ்வகர்மா போன்ற சமூகங்களா இருக்கட்டும், ஒரு வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த முதலி பிள்ளை செட்டி போன்ற சமூகம், இது மாதிரி எக்கச்சக்கமான சமூகங்கள் பகுதி பெரும்பான்மை இல்லாத சமூகங்கள் இருந்திருக்காங்க. இது போன்ற சமூகங்களை இந்தியா முழுக்க தனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து உள்ள இழுத்த கட்சி எதுன்னு கவனிச்சீங்கன்னா அந்த கட்சி bjp தான். இதை Tamil Nadu ல செய்ய வேண்டிய கட்சியாக இருந்த bjp அது அதிமுகவோட கூட்டணியில தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப 2019 2021 bjp எப்ப சீமான் வளர்ந்தாரு? 2019ல 5% ஆகுறாரு, 2021ல அவர் 7% நோக்கி நகர்றாரு இல்லையா? இந்த ரெண்டு தேர்தலையும் அவரை வளர விட்டது மாற்று சக்திக்கான வெற்றிடம் இருந்தும் அந்த வெற்றிடத்தை நிரப்பாததுனால்தான் அது நடந்துச்சு.
இன்னைக்கும் bjp வரலைன்னா, நான் சொல்றேன்ல சார், இன்னைக்கும் bjp வந்து வெளில வராம இருந்தாங்கன்னா, bjp தனித்து நிற்காமல் இருந்திருந்தால், இதே சீமான் 12% வாக்குகளுக்கு மேல போயிருப்பாரு. இன்னைக்கு நீங்க தனிச்சு நிக்கலைன்னா, விஜய் வந்து இன்னும் வேகமா துணிந்து வருவார். அதே விஜயும் சீமானும் சேர்ந்தாங்கன்னா, அவங்க இதே தமிழகத்துல இன்னும் மிகப்பெரிய வாக்கு வங்கியை நோக்கி நகர்ந்திருப்பாங்க. அப்ப என்னன்னா, இங்க வந்து ஒரு மாற்று சக்திக்கான வெற்றிடம் இருக்கு. அதுக்கு வந்து நிரந்தரமா நின்னு சண்டை செய்யறதுக்கு ஒரு குவாலிட்டி வேணும். அதோட நகர்ந்தா மட்டும்தான் மக்கள் நம்மை நோக்கி திரும்புவார்கள். அதனால சீமானுடைய வளர்ச்சி வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சியா நான் பார்க்கல சார். அது வந்து மாற்றத்தை தேடுபவர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. புதிய வாக்காளர்களை அது கவருகிற விதமாகவும் இருக்கு. இது வந்து ஒரு நிரந்தரமான வளர்ச்சியா இருக்கிற இந்த வளர்ச்சி என்னைக்குமே வாங்குகிற வாக்குகளை மரியாதை கொடுக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஒரு இடம் தரலாம். ஆனால் அந்த வாக்குகளை, அவர்களுடைய வாக்குகளை, கொள்கைகளுடைய வாக்குகள்லாம் நான் நினைக்கிறேன். அந்த வாக்குகள் மாற்று சக்திக்கான வாக்குகள். அந்த வாக்குகளை இன்னும் குறிவைத்தால் 26 வந்து இன்னும் பெருசாக பெற முடியும். இதே bjp அவர் இன்னும் அவருடைய இடம் கூட குறையலாம்.